சாய்ராம் வணக்கம். இந்த துவாரகமாயில ஆலயத்தில் நாம் இந்த வாரம் வெண்பொங்கல் ரெடி பண்ணோம் சாய்ராம். உண்மையிலே ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெண்பொங்கல் போட்டோம். அது எப்படி செய்கிறதுன்னு மட்டும் நம்ம பார்க்கலாம். உண்மையிலே ரொம்ப சுவையாக செஞ்சோம். அதுக்கு தேவையானது எண்ணெய். ஒரு நாலு லிட்ரு எண்ணெய் தேவை. நாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு கிலோ எண்ணெய் செய்ய போகிறோம். இது எண்ணெய் காஞ்சோடனே ஜீரகம், அதுக்கப்புறமா மிளகுத்தூள் கொஞ்சம் தூள் பண்ணி போடணும். அப்படியே போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து வச்சுருவாங்க. அதனால் கொஞ்சம் தட்டி போட்டுடணும். அப்புறம் பொடியாக நறுக்கிய இஞ்சி, ரொம்ப பொடியாக நறுக்கியிருக்கணும் இஞ்சி. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, இது எல்லாமே எண்ணெயில் வதங்கணும். காஞ்ச மிளகா இது கொஞ்சம் காரத்துக்கெலாம் இல்லை, அந்த டேஸ்ட்டுக்கு அது. அதனால் கொஞ்சம் காஞ்ச மிளகா போடணும். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கொத்தமல்லி போட்டுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் அது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா போடுவாங்க. நல்லா வதங்கினோன்னா பச்சை மிளகாவும் அதில் போடணும். இப்போ இப்போ பெருங்காயத்தூள், இப்போ போடுறது நம்ம பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூளும் அந்த பொங்கலில் போடணும். இது நல்லா கொதி வந்தோடனே வதங்கினோடனே தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்ருங்க. ஏன்னா பொங்கல் கொஞ்சம் குழ குழன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் தாராளமாக விட்டுருங்க. அது அதுக்குன்னு ரொம்ப விட வேண்டாம், தேவையான அளவு தண்ணி. தண்ணி நல்லா கொதி வருதான்னு பார்க்கணும். இப்போ உப்பும் அதில் போட்டுருங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், சிறுபருப்பும் பச்சரிசி அதையும் தனியாக ஊற வச்சிடணும் கொஞ்சம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் ரொம்ப போட்டுறாதீங்க, மஞ்சள் அது அதிகமாக போட வேண்டாம், கொஞ்சம் மஞ்சள் தூள். நாம் அதுக்காட்டியும் அந்த அரிசியை ஊற வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதி வருது பார்த்திங்கன்னா தெரியும். சிறுபருப்பும் அரிசியும் ஒன்றா ஊற வச்சுருக்கிறோம். அதை எடுத்து இப்போ போட்டுட்டு நல்லா கலரி விடணும். ஏன்னா பொங்கல் வெண்பொங்கல் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அது நல்லா போட்டுட்டு அரிசி ஒரு இடத்துல இல்லாமல் நல்லா சுற்றி கிளறி விடணும். அது ரொம்ப முக்கியம். பார்த்தி கிளறி விட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா அந்த அந்த பதத்துக்கு வந்துடுச்சு, வெண்பொங்கல் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ மேலே கொத்தமல்லி அதை அப்படியே தூவி விடுங்களேன். தூவி விட்டுட்டு கிளறி விட்டுட்டு நம்ம முந்திரி நெய்யில் நல்லா வர வறுத்து அதை எடுக்கணும். அதை பார்த்திங்கன்னா தெரியும், முந்திரியை வறுத்தாச்சு. நெய் ஃபுல்லாக ஊற்றி விட்டணும். நெய் கொஞ்சம் நிறையா ஊற்றணும் அதில் வெண்பொங்கலுக்கு, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நாம் என்ன சொல்கிறோம், இப்படியே வெண்பொங்கல் நம்ம கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இதை நல்லா கலரி விட்டிங்கன்னா நெய் வாசனை முந்திரி பருப்பு எல்லாம் கலரி உள்ளே போயிருக்கும். சுவையான வெண்பொங்கல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது தொட்டுக்கிறதுக்கு நாம் சாம்பார், பருப்பு சாம்பார் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தயார் பண்ணி ஏற்கனவே பருப்பு வேக வச்சு தாளித்து அதை வைக்க வேண்டியது தான். நல்லா கொதி வருது பாருங்கள். இது ரெண்டுமே நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் இன்றைக்கி வியாழக்கிழமை படைத்தோம். பசங்க எல்லாம் ஆர்வமாக வாங்கினாங்க. பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், சாம்பார், அதுக்கப்புறமா கேசரி செஞ்சோம். கேசரி அப்புறம் பால் கொழுக்கட்டை கொஞ்சமாக பாயாசம் மாதிரி, அதுக்கப்புறமா தயிர் சாதம் கொஞ்சம், லெமன் சாதம். இப்படி இந்த வியாழக்கிழமை அப்பா முன்னாடி உட்காந்து எல்லாருக்கும் கொடுத்தோம். உண்மையிலே குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. வெண்பொங்கலுக்கும் அந்த சாம்பாருக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க குழந்தைங்க. கேசரியும் அந்த பால் கொழுக்கட்டை அந்த டம்ளரில் ஊற்றி கொடுத்தது எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நன்றி. இந்த அன்னதானம் கண்டிப்பாக பாபா தான் பண்ணார். பாபாவுக்கு கொடான கொடி நன்றி சாய்ராம். இந்த பாபா பாபா யாருக்கு இந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்க மூலிமா நடந்தது. பாபா உங்களுக்கும் அந்த வாய்ப்பை தருவார். பாபா கொடுக்கும்போது நீங்கள் இந்த அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அன்னதானம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சு அனுப்பலாம்.